யாழ்ப்பாணத்தில் பைக்கை எடுத்துட்டு நல்லூர் கோயிலை சுற்றி ஒரு ஜாலியாக ஒரு ரைடு ஒன்று போனேன். அப்படியே நல்லூரானை சுற்றி என்ன ஒரு ரைடரு, அட்மாஸ்பியர் வந்து சொல்லி வேலை இல்லை. அப்படியே யாழ்ப்பாணம் போய் திருப்பி வேனை எடுத்துக்கொண்டு வேனில் இருந்த ஒரு ரைடு உண்டு. யாழ்ப்பாணம் டவுன் ஃபுல்லாக சுற்றி அப்படியே ஓடிட்டு அப்புறம் பருத்தித்துறை, வல்வெட்டித்துறை, எங்கெங்கெல்லாம் ஆசைக்கு ஜாலியாக ரைடு பண்ண முடியுமோ அங்கெங்கெல்லாம் ரைடு பண்ணி ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே நீங்களும் ஊருக்கு போனால், யாழ்ப்பாணம் போனால் வண்டி ஓட்டி பாருங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸை இருக்கா நீங்களும் கொமெண்ட்டில் சொல்லுங்க. ஓடி பார்த்துருந்தா, ஓடி பார்த்துருப்பீங்களேன்னு நினைக்கிறேன். எனிவே நான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணினேன். Excellent time. ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கோ, அப்படியே லைக்கும் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கோ இந்த சேனலை. Thank you so much.